والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நிறைவான முழுமையான மார்க்கத்தை நமக்கு வழங்கியுள்ளார். இந்த கடைசி காலத்தில் வாழுகிற உம்மத்தாகிய நமக்கு ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா செய்த பேருபகாரங்கள் ஏராளமாக இருக்கின்றது. அதில் நாம் எளிதாக விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிஅமத் என்னவென்றால், நாம் செய்கிற செயல்கள் அமல்கள் மிக குறைவு, ஆனால் அதன் மூலமாக இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்கிற பலன்கள் மிக அதிகம். மற்ற உம்மத்துகளுக்கு வழங்கப்படாத ஒரு விஷயம், நாம் செய்யக்கூடிய அமல்கள் மிக குறைவாக இருக்கும். காரணம், நமக்கு அல்லாஹ் வழங்கியுள்ள ஆயுள் குறைவு, நமக்கு அல்லாஹ் வழங்கியுள்ள இபாதத்துகள் வெளிப்படையில் பார்த்தால், மற்ற உம்மத்துகளோடு கம்பேர் செய்து பார்த்தால் மிக குறைவு. ஆனால் மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கிற போது மற்ற எல்லா உம்மத்துகளை காட்டிலும் அதிக நன்மைகளை கொண்டவர்களாக நிற்போம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மற்ற உம்மத்துகள் எல்லாம் தங்களுடைய நபிமார்களிடத்தில் கேட்பார்களாம், நாமெல்லாம் பல நூறு ஆண்டுகள் அமல் செய்து வந்திருக்கிறோம், இந்த மக்கள் குறைந்த காலம் வாழ்ந்து குறைந்த அமல்கள் செய்ததாக பதிவு பேசுகிறது, ஆனால் சவாபுகள் மாத்திரம் நிறைய கிடைக்கிறது எப்படி என்று சந்தேகம் வினவுவார்கள் என்றெல்லாம் நம்ம ஹதீஸினுடைய அந்த நூல்களில் பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய பெரியவர்களே, இந்த விஷயம் நமக்கு எப்படி கிடைத்தது? ஒரு குறைந்த அமலிலே, ஒரு சாதாரணமான அமலிலே நிறைய நிறைய சவாபுகள் நமக்கு எப்படி கிடைத்தது என்று பார்த்தால், அல்லாஹ் நமக்கு வழங்கியுள்ள ஒரு வாக்கியம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற அந்த ஆயத், அதை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு வழங்கியுள்ளான். இதற்கு முன்னால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வாசகத்தை பயன்படுத்தினார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா பதிவு செய்யக்கூடிய ஆயத் இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பல்கீஸ் ராணிக்கு எழுதிய அந்த கடிதத்தில் அவர்கள் இப்படித்தான் தொடங்கினார்கள்.
ஃப்ரம் சுலைமான், இன்னஹு மின் சுலைமான் என்று சொன்னால் இந்த கடிதம் சுலைமானிடத்திலிருந்து வருகிறது. ஃப்ரம் அட்ரஸ் நாம கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாம் வந்து நம்முடைய கடிதத்தில், நம்முடைய மனுவில் முதல்ல ஃப்ரம் தான் எழுதுவோம், அப்புறம் தான் டூ எழுதுவோம். டூ முதல்ல எழுதக்கூடாது. ஃப்ரம், எங்கிருந்து இந்த கடிதம் போகிறது? குர்ஆன் பேசுகிறது, இன்னஹு மின் சுலைமான், இந்த கடிதம் சுலைமானிடத்திலிருந்து வருகிறது. அதுவும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்கிற அந்த அருள் வசனத்தோடு வருகிறது. இஸ்லாமிய பெரியவர்களே, இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பது ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு இந்த உம்மத்திற்கு குர்ஆனில் அல்லாஹ் இறக்கி தந்துள்ளார். தப்சீர் இப்னு கசீரிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்கிற வசனத்தை கொண்டு ஜிப்ரீல் இறங்கிய போது உலகத்தின் பல படைப்பினங்கள், பல செயல்பாடுகள் கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்தம்பித்து நின்றதாம். காற்று அசையாமல் நின்றது, கடல் அலை அடிக்காமல் கொஞ்சம் அப்படியே மௌனம் காத்தது. ஒவ்வொன்றும் வானங்கள் பூமியும் கொஞ்ச நேரம் அப்படியே நின்றது. அல்லாஹு தாலா இதை இறக்கினான். இறக்கிய பின்பு அல்லாஹ் சொன்னதாக ஹதீஸ குதுசியில் வருகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொன்னான், என்னுடைய இந்த இஸ்மை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்கிற இந்த வசனத்தை யார் ஓதுவாரோ கண்டிப்பாக அவருடைய அந்த காரியத்தில் நான் பரக்கத்து செய்வேன் என்று அல்லாஹ் சொன்னதாக தப்சீர் இப்னு கசீரில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. இஸ்லாமிய பெரியவர்களே, இந்த உலகத்தில் நாம் பிஸ்மில்லாஹுவின் மூலமாக அடையக்கூடிய நன்மை என்ன, மறு உலகத்தில் நாம் பிஸ்மில்லாஹுவின் மூலமாக அடையக்கூடிய நன்மை என்ன? இஸ்லாமிய பெரியவர்களே, சையது இஸ்மாயில் ஹக்கி ரஹிமஹுல்லா என்கிற ஒரு பெரியார் கூறுகிறார், அல்லாஹுவின் திருநாமங்கள் மொத்தம் 3000 உண்டா. அல்லாஹுவின் திருநாமங்கள் மொத்தம் 3000 இருக்கிறது. அதில் 1000ஐ அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு மாத்திரம் கற்றுக் கொடுத்தான். இன்னொரு 1000ஐ அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு மாத்திரம் கற்றுக் கொடுத்தான். இன்னொரு 300ஐ அல்லாஹு தாலா தௌராத்தில் இறக்கினான். மற்றொரு 300ஐ அல்லாஹு தாலா ஜபூரில் இறக்கினான். இன்னும் ஒரு 300ஐ ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா இன்ஜீலில் இறக்கினான். 99 பெயர்களை அல்லாஹ் நமக்கு குர்ஆனின் வழியாக இந்த உம்மத்திற்கு இறக்கினான். 2999 ஆகிவிட்டது. ஒரே ஒரு இஸ்மை அல்லாஹ் தனக்கு மாத்திரம் வைத்துக் கொண்டான். அந்த இஸ்மை அல்லாஹு தாலா பிஸ்மில்லாஹுவிலே கோர்த்தான். அதுதான் அல்லாஹ் என்கிற அந்த இஸ்ம், அந்த பெயர். இப்ப இப்படி ஒரு மனிதர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று ஓதிவிட்டால் கிட்டத்தட்ட அந்த 3000 அல்லாஹுவின் திருநாமங்களையும் ஓதி நன்மையை அடைகிறார் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இஸ்லாமிய பெரியவர்களை பாருங்களேன், நாம் இந்த உலகத்தில் நம்முடைய திக்ரிலே, நம்முடைய வார்த்தைகளில் நாம் அல்லாஹ் என்கிற வார்த்தையை சேர்த்தாலோ, அர் ரஹ்மான் என்கிற வார்த்தையை சேர்க்கிற போது, அர் ரஹீம் என்கிற வார்த்தையை சேர்க்கிற போது நமக்கு அல்லாஹுவின் அத்துணை திருநாமங்களையும் ஓதிய நன்மைகள் கிடைக்கிறது.
சிறியது ஒரு வார்த்தை, ஆனால் இந்த உலகத்தில் அதற்கான நன்மைகள் ஏராளம். சரி, நாம் உலக நடைமுறை விஷயங்களுக்கு வருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஒவ்வொரு காரியத்திற்கு முன்பும் பிஸ்மில்லாஹை நமக்கு கற்றுத் தந்தார்கள். ஒது செய்வதற்கு முன்பு பிஸ்மில்லாஹ் சொல்லுங்கள், சாப்பிடுவதற்கு முன்பு பிஸ்மில்லாஹ் சொல்லுங்கள், சாப்பிட மறந்தாலும் இடையில் ஞாபகம் வந்தால் பிஸ்மில்லாஹ் சொல்லுங்கள், மலம் ஜலம் கழிக்க போகும் முன்பு பிஸ்மில்லாஹ் என்று சொல்லுங்கள், உடையை உடுத்துகிற போது பிஸ்மில்லா சொல்லுங்கள், உடையை தன்னை விட்டு நீக்குகிற போது பிஸ்மில்லா சொல்லுங்கள். என்ன காரணம்? ஒவ்வொரு இடத்திலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நமக்கு இரண்டு விஷயங்களை வைத்திருக்கிறான். ஒன்று, நாம் உண்ணுகிற அந்த உணவிலே, நாம் உடுத்துகிற அந்த உடையிலே அல்லாஹ் பரக்கத்தை தருவதோடு ஷைத்தானை விட்டும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு தருகிறான்.